பிரதர், நீங்க எங்க இருந்து, பேர் என்ன, எங்க இருந்து வர்றீங்க, எத்தனை மாடு பிடிச்சிருக்கீங்க, எவ்வளவு ஹாப்பியா இருக்கு? அப்படியே வரிசையா சொல்லிட்டு வந்தாங்க.
என் பேர் அஜித், நான் பொந்துவமேட்லேருந்து வரேன். 17 மாடு பிடிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வானது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எத்தனை மாடு பிடிச்சீங்க பிரதர்?
17 மாடு பிடிச்சிருக்கேன். அதுக்கு சரியா தெரில எனக்கு, பிடிச்சிருக்கேன். கமிட்டி கரெக்டாக தீர்ப்பு அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
களம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கும்?
ரொம்ப ஃபயரா இருந்துச்சு. பூரா சிறந்த மாடு பிடி வீரர்கள் பூரா இங்க மாடு பிடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வாங்கின இங்க ஃபர்ஸ்ட் வாங்கின அவங்க தான் இப்போ மாடு பிடிச்சிருக்காங்க. அவங்க முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் வாங்கினது ரொம்ப சந்தோஷம்.
இதுக்கு முன்னாடி எத்தனை போட்டியில நீங்க பங்கேற்றிருக்கீங்க?
நான் ஒரு 50 போட்டிக்கு மேலே கலந்துருக்கேன். தேர்டு பரிசு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். நிறைய பரிசு வாங்கியிருக்கேன். ஸ்டேடியம், பாலமேடுல 2-3 தடவை கலந்துருக்கேன். போன வருஷம் பிடிச்சேன், கை ஒடிஞ்சிருச்சு. 2 மாடு பிடிச்சேன், கை ஒடிஞ்சிருச்சு. இந்த வட்டம் இங்கே பரிசு போட்டு ஆண்டு எங்கள் அண்ணன் எல்லாம் கூட்டி வந்தாங்க. அதை பிடிச்சு எனக்கு சந்தோஷமா இருக்கு.
நீங்க நம்பிக்கை இருந்துச்சா உங்க போட்டியில ஜெயிச்சிருவாங்க?
பிடிப்பேன்னு நம்பிக்கை இருந்துச்சு, பிடிச்சிருக்கேன். நான்
ஓகே, வேற என்ன அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க நீங்க?
அரசுக்கு ஒரு 10,000 ரூபாய் வேலை கொடுத்தாலும் போதும் எங்களுக்கு. சும்மா சின்ன வேலை கொடுத்தாலும் போதும் எங்களுக்கு. அரசாங்க வேலைன்னு ஒன்று கொடுத்தா போதும்.
இப்ப என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? இப்ப என்ன ஒர்க் பண்றீங்க நீங்க ஆக்சுவலி?
இப்போ நான் வண்டி ஓட்டுறேன்.
வேற என்ன ஏதாச்சும் சொல்லணுமா நீங்க?
இல்லை, அவன் ஏதாச்சும் வேலை கொடுத்தா நல்லா இருக்கும். அதேமாரி ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி ஏதாச்சும் பார்த்து அரசாங்கம் பண்ண சார்.
கார்ல ஃபர்ஸ்ட் யாரை கூட்டு போனாங்க?
பொந்தும் ராஜாண்ணே கவுன்சிலர் அவங்களையும் பாரத அண்ணன் தான் கூட்டி போவேன் நான்.
உங்க போன் நம்பர்.